சிவாஜி. நாகை மாவட்டம் திருக்குவளை தாலுகா வாழக்கரை அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர். இந்த பகுதியில் முழு முதல் கடவுளாக முதன்மை சாலையிலிருந்து அனைவருக்கும் வேண்டுவோருக்கு வேண்டு வரம் வழங்கி அருளாசி வழங்கி வருகின்ற அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர் ஆலயத்திலிருந்து இளைஞர்கள், பொதுமக்கள், வாழக்கரை, கீழவாழக்கரை, மேலவாழக்கரை இளைஞர்கள், பொதுமக்களால் மிக ஒற்றுமையாகவும் சீரோடும் சிறப்போடும் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை அமைக்கப்பட்டு தொடர்ந்து விநாயகருக்கு அபிஷேகங்கள், ஆராதனை அனைத்தும் செய்யப்பட்டு விநாயகருக்கு சிறந்த பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டு பக்தர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை சரியாக ஒன்பது மணியிலிருந்து அருள்மிகு கற்பக விநாயகர் ஊ- ஊர்வல இளைஞர்களாக கொண்டு ஊர்வலம் மிக சிறப்பாக அனைத்து பகுதியிலும் வலம் வந்து விநாயகர் மிக சிறப்பாக அருளாசி வழங்கி பக்தர்களுக்கு காட்சி கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இளைஞர்கள், பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை சரியாக ஒரு மூன்று மணி அளவில் விநாயகர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஏர்வைக்காடு வெள்ளாற்றங்கரையில் மிக சிறப்பாக இந்த நான்காம் ஆண்டு விநாயகர் கரைக்கப்பட இருக்கிறது. நன்றி.